தமிழ்நாடு அரசின் கால்நடை திட்டங்கள் என்பது தமிழக அரசு கால்நடை வளர்ச்சி மற்றும் களப்பயிர் சார்ந்த பொருளாதார மேம்பாட்டிற்காக மேற்கொள்ளும் திட்டங்களின் தொகுப்பு ஆகும். இவை விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்த்தோர்களுக்கு பல நன்மைகளை அளிக்கின்றன. இங்கு முக்கியமான சில கால்நடை திட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. பசுமை கிராம திட்டம், கிரீன் வில்லேஜ் ஸ்கீம். கிராமங்களில் கால்நடை வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய திட்டம். மாடுகள், ஆடுகள், மேஷுகள், கழுதைகள் உள்ளிட்டவைகளுக்கு வளர்ப்பு பயிற்சி மற்றும் நிதி உதவி வழங்கப்படுகிறது. மாடுகள் மற்றும் கன்றுகளுக்கான சிகிச்சை மற்றும் தடுப்பூசி முகாம்கள். கால்நடைகளுக்கு இலவச தடுப்பூசி, பூரண சிகிச்சை சேவைகள் மற்றும் உயிர் காப்பீடு. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் 3. கால்நடை காப்பீட்டு திட்டம், லைவ்ஸ்டாக் இன்சூரன்ஸ் ஸ்கீம். பசு, மாடு, ஆடு போன்றவற்றுக்கு காப்பீடு வழங்கப்படுகிறது. விலை இழப்பு அல்லது மரண நிலைக்கு நிவாரணம். இடடி சின்னம் 4. முர்ரா காளைகள் வழங்கும் திட்டம். நன்கு பாலுதவும் முர்ரா இன காளைகள் விவசாயிகளுக்கு தரப்படுகிறது. பசுமாடு இன மேம்பாட்டுக்கு இது உதவுகிறது. இடை நிற டிக் சின்னம் 5. விலங்கு தீவன உற்பத்தி மற்றும் விநியோக திட்டம். குறைந்த விலைக்கு தீவனம் வழங்குதல். உழவுக்கு பயன்படும் கால்நடைகளுக்கு போதும். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் 6. உயிரணு கருவூட்டும் திட்டம், ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் புரோகிராம். இன மேம்பாட்டுக்காக உயர் தர விந்தணு கருவூட்டம். இதன் மூலம் பால்வளமான இனங்களை உருவாக்கலாம். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் 7. தமிழ்நாடு கால்நடை மேம்பாட்டு நிறுவனம் TNLDA. இந்த நிறுவனம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.